என்ன இருந்தாலும் நீங்க சொல்லும் போது எனக்கு பெருமையா இருக்கு.
ஐயோ, மணி ஆறாச்சா?
என்னங்க, நீங்க ஏன் தினம் ஆறு மணிக்கு மேல வீட்டுக்கு போடுறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
No, I am original bachelor.
பின்ன ஏன் ஆறு மணிக்கு மேல இருக்க மாட்டேங்கிறீங்க?
அது எங்க அப்பா வந்து பிரிட்டிஷ் சமையல்காரன். ஒவ்வொரு தகப்பனும் தன் புள்ளைக்கு சொத்து வைப்பான், சுகத்தை வைப்பான். ஆனா எங்க அப்பா எனக்கு டயத்தை வச்சா, பஞ்சுவாலிட்டி வச்சா. மகனே, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நீ எந்த இடத்துலயும் வேலை செய்யக்கூடாது, ஆறே காலுக்குள்ள வீட்டுக்குள்ள ஓடி போய் பூந்துக்க அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டான். I will go home, meet it tomorrow. ஐயோ, ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரிய மாட்டேங்குது, பாலக்கண் நோய் வந்துருச்சு. எத்தனை நாளைக்கு தான் நான் ஊரை சமாளிப்பேன்? அப்பா அப்பா அப்பா, டேய், ராத்திரில நீ என்னென்ன அக்கிரமம் பண்ணினியோ இப்ப எனக்கு பார்வை தெரியாம போச்சே. அப்ப செய்த பாவம் புள்ளைக்குன்னு சொல்லுவாங்க, நீ செய்த பாவம் என்ன வந்து சுத்திருச்சே. எங்கேயோ கொளுத்து வேலை செஞ்சிட்டு இருந்த கம்பு நாட்டி பையன் நீ, உன்னை போய் பிரிட்டிஷ் சமையல்காரன்னு சொல்ல வச்சுட்டியேடா. ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஆறு மணிக்கு மேல நான் வேலை செய்ய மாட்டேனா? டேய், முப்பது ரூபாடா, முப்பது ரூபாய் கொடுத்தா நான் மூணு நாளைக்கு கண்ணு முடிச்சு வேலை பார்ப்பேன்டா. கிளி மாதிரி ஒரு பொண்ணு என்ன சும்மா